அஸ்ஸலாமு அலைக்கும். நான் சன் வீட்டுக்கு வந்திருக்கேன். 1 லிட்டர் பால் மில்க்மெய்டு பாயாசம் போட போறேன். 1 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். 50 முந்திரி பருப்பு, 25 சாரப்பருப்பு, 100 வெள்ளை ரவை, 150 ஸ்வீட் இல்லாத பால்கோவா, 1/4 கிலோ சர்க்கரை, 200 பாதாம், ஒரு மில்க் மேடு. இன்னும் வீடியோக்குள்ள போகலாம். பாத்திரத்துல வெந்நீர் சூடானோடனே இந்த 200 பாதாம நான் இதுல ஆட் பண்ணுதேன். இது ஊறட்டு. ஒரு கடாய் வச்சு இதுல 100 கிராம் ரவைய இதுல நான் போடுதேன். பாத்திரத்தை வச்சு 100 ரவை போட்டிருக்கேன். இந்த ரவை கொஞ்சம் பொன்னிறமா ஆன உடனே நமக்கு பாலை ஊற்றணும். நெய் ஊத்துதேன். ரவை வறுக்கைக்கு 1 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். பாலை இதில் ஆட் பண்ணுதேன். 1 லிட்டர் பால். வெந்நீல பாதாம ஊற வச்சிருக்கேன். அது ஊறிட்டு இப்போ இந்த தோடையெல்லாம் எடுத்துட்டு நம்ம மிக்சியில அரைக்கணும். பாதாம ஊற வச்சதை நான் மிக்சியில இப்போ போட்டு அரைக்குதேன். அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். முந்திரி பருப்பும் பாதாமையும் மிக்சியில அரைச்சி இதுல ஆட் பண்ணிருக்கேன். 150 கோவா எடுத்து வச்சிருக்கேன். அதை இதுல ஆட் பண்ணுதேன். சர்க்கரை ஆட் பண்ணுதேன். சர்க்கரையை போட்டு முடிஞ்சு கொஞ்சம் ஏலக்காய் பொடி, ஒரு கடாய் வச்சு அதுல கொஞ்சம் நெய் ஆட் பண்ணுதேன். இந்த சார பருப்பை இதுல போடுதேன். இது பொரிஞ்சு இது வறுத்ததும் இதை இந்த மில்க் மேடு பாயாசத்துல நான் ஆட் பண்ணுதேன். பாதாம் முந்திரிய எண்ணெயில நெய்யில வறுக்குதேன். பாதாம் முந்திரிய இதுல ஆட் பண்ணுதேன். நெய்யோடு சேர்த்து அப்படியே ஊற்றணும். மில்க் மேடை இதுல ஆட் பண்ணுதேன்.
எவ்வளோ அழகா இருக்கு. இதே மாதிரி ஒரு முறை நீங்க வச்சு பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். இது அவ்வளோ பாதாம், முந்திரி, மில்க் மேடு எல்லாமே கோவா எல்லாம் சேர்ந்துருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க இது ஒரு முறை வச்சு பாருங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.